ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Sathyam consult land and house ப்ரொமோட்டரில் இன்னைக்கு ஒரு அழகான வீடு பத்தமடை ஊரில், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் பத்தமடை ஊரில் ரெண்டு சென்ட், ரெண்டே கால் சென்ட் சொல்லுவாங்க ஓனர். ரெண்டே கால் சென்டில் ஒரு அழகான வீடு, மாடியும் கீழேயும் வீடு வந்திருக்கு. ஸோ இந்த வீடு வந்து நம்மளோட வீடியோ பார்த்துட்டு யாரெல்லாம் என்னை கீழே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை என்னை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ ஷேரும் பண்ணுங்க. இந்த நண்பர்களே, வீடை பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோவில் இதான் வீடு, இதான் வீடு. வீடு வந்து நல்லா ஹைட் பேஸ்மெண்ட் போட்டிருக்காங்க. ஸோ நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு இது, உறுதியான ஒரு வீடு தான் இது. வாங்க அப்படியே வீடியோவில் உங்களுக்கு வீடியோ எல்லாம் ஃபுல்லாக காமிக்க பாருங்க நண்பர்களே. ஸோ இதான் நம்ம மெயின் ரோட்டில் மெயின் ரோட்டில் பத்தமடையில் இருக்குது. ரெண்டே கால் சென்டில் பதினேழு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. டைரக்ட் ஓனர் தான். நீங்கள் வாங்க, நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணி டைரக்ட் ஓனர்கிட்ட உங்களுக்கு நான் கான்டாக்ட் பண்ணி கொடுத்தேன். ஸோ வாங்க பார்க்கலாம் வீட்டுக்கு. ஸோ வீடு இதுதான் முடுக்கு, ஃபஸ்ட்டு முடுக்கு இருக்கும். இதுதான் என்ட்ரன்ஸ் வாசல் நண்பர்களே, இது என்ட்ரன்ஸ் வாசல். ஸோ வீடு பாருங்க, இது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் வாசல், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ அப்படியே வீட்டுக்குள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹாலு, ஒரு ஹால் இருக்கு, ஒரு ஹாலு. அதுக்கப்புறம் இப்படியே திரும்பினா பக்கத்தில் வந்து ஒரு கிச்சன், சிம்பிளாக நீட்டாக அழகாக ஒரு ஃபேமிலி யூஸ் பண்ணலாம். நம்ம வீடு புது வீடு தான், சிம்பிளாக நீட்டாக இருக்குது ஒரு கிச்சனு. அப்படியே நீங்கள் நெக்ஸ்ட் இந்த ரூமில் பாருங்கள், இன்னொரு ரூமு, இன்னொரு ரூமு, இன்னொரு ரூமில் ஒரு பெருசாக அவங்க வந்து ஃபேமிலி, வீட்டு ஓனர் வந்து ஃபேமிலி வந்து தங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க வேறு வீடு இருக்குது, இந்த வீடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கிட்ட வீடு நல்ல பெருசாக ஸ்பேஸுக்காக நல்லா அழகாக இருக்கும். இன்னும் பெயிண்டிங்லாம் பண்ணலை, புது வீடு தான் உங்களுக்கு. அப்புறம் இந்த பக்கம் ஒரு பாத்ரூம் இருக்கு. இந்த பக்கம் வந்து அவங்க ஸ்டோர் மாதிரி போட்டிருக்காங்க, பட் பாத்ரூம் தான். ஸோ உள்ள அவங்களுக்கு இப்போ போய் காட்ட முடியாது, கொஞ்சம் ஜாமான்லாம் இருக்கனால. அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் நல்ல ஹால் நல்லா அழகா இருக்கு. ஸோ ஊருக்குள்ள நண்பர்களே, ஊருக்குள்ள இந்த வீடு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வீட்டை. ரெண்டே கால் சென்ட்ல பதினேழு லட்சம் தான். டைரக்ட் ஓனர் நீங்க வாங்க, இந்த வீட்டுக்கு நான் உங்களுக்கு லோன் பண்ணி தரேன். நான் பேங்கோட டிஎஸ்ஏ தான், உங்களுக்கு நானும் லோன் பண்ணி தருவேன் நண்பர்களே. வாங்க அடுத்த மாடியை காட்டுவோம். அப்படியே வாங்க, பக்கத்துல எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. ஸோ இந்த பக்கம் மாடியில
நம்ம பெரிய வீட்டுக்கு வரணும் முடுக்கு மாதிரி இருக்குங்களா? எல்லாம் முடுக்கு தான். ஆனால்.
மாடிப்படி பாருங்க, நல்லா நீட்டா இருக்கு. ஸோ அப்படியே மாடிப்படி பாருங்க, சுத்தி வீடு தான், சுத்தி வீடு தான்.